இறைவனுடைய அருள் வார்த்தைகள் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம் நம்ம ஒவ்வொருவரையும் இந்த நாளிலும் இந்த காலவேளையிலே நம்மை ஆளுவதாக என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கடவுளுடைய வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி நான் உங்களுக்கு முன் வைத்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போனால், வேறே தேவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வீர்களானால், நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே அவர்களை வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கி இந்த ஆலயத்தை என் சமூகம் விட்டு தள்ளுவேன். அப்பொழுது இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்குள்ளும் பழமொழியாகவும் வசைமொழியாகவும் இருப்பார்கள். என்னையா காலையில இந்த வசனத்தை வாசிக்கிறீங்களே? இது இறைவன் சாலமோனோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான வார்த்தை, எச்சரிப்பான வார்த்தை. இரவில எத்தனை பேர் இந்த விடைக்கான வினாக்கள் என்கிற தலைப்பிலே இரவிலே பேசும் பொழுது தேவன் உணர்த்தின சில வசனங்கள். ஆண்டவர் எதை செய்தாலும் முன்பதாகவே அவர் அறிவிக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். ஆதாம் ஏவாளுக்கு எல்லாத்தையும் படைச்சிட்டு இதை சாப்பிட்டா செத்துருவேன்னாரு. இது மாதிரி நிறைய காரியங்களை ஆண்டவர் எப்பொழுதும் ஒரு ஆலயத்தை கட்ட சொல்லுவாரு. கட்டிட்டு ஒழுங்கா இதுல இல்லைன்னா இந்த ஆலயத்தை நான் இடிச்சிடுவேன்னுவாரு. இதை தான் இங்கே அறிவிக்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்துல நன்றாய் இருக்க வேண்டும். இருக்குங்க ஆண்டவர் இப்படிலாம் லாவை கொடுத்து சட்டத்தை கொடுத்துட்டு இதெல்லாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்றாரு. அவருக்கு லாபமா, அவருக்கு பிரயோஜனமா? யோசித்து பாருங்களேன். இந்த வேதம் எதற்கு கொடுக்கப்பட்டது? என் வாழ்க்கையிலே நான் நன்மைகளை அனுபவிக்கும்படிக்கு இவைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். உபாகம புஸ்தகத்திலே அதை குறித்த தெளிவை நாம் ஏற்கனவே நான் வாசித்திருக்கிறேன். உபாகமம் பத்தாம் அதிகாரத்திலே நான் வாசிக்கிறோம். அவர் உன்னிடத்துல என்ன கேட்கிறார்? இந்த நீதி நியாயங்களை நீ கற்றுக்கொண்டு இதனால் நீ நன்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு அறிவித்திருக்கிறார் என்று வேதத்தில் நாம் தெளிவாக வாசித்தோம். அன்புக்குரியவர்களே, நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே, வேறு எதற்காக தேவன் இவைகளை செய்கிறார்? ஆண்டவருக்கு பிடிக்காத ரெண்டு விஷயம். ஒன்று விக்கிரக ஆராதனை, இன்னொன்று அந்நிய நுகப்பிணைப்பு. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை வேற எதற்கும் கொடுக்கக்கூடாது. ஒரு கல்லு கட்டடத்துக்கு கொடுக்கக்கூடாது, ஒரு மகிமையான அந்த சிருஷ்டிகளுக்கு கொடுக்கக்கூடாது. ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான்.
அவன் சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவி, தேவனால் படைக்கப்பட்ட பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ரெண்டு விஷயம் ஆண்டவருக்கு ரொம்ப கோபம் வரும். ரெண்டும் பிடிக்காத விஷயம். உங்களுக்குள்ளே ஒரு ராஜா, உங்களுக்குள்ளே உங்களை ஆளுவதற்கு ராஜாவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ இன்னைக்கு ஒரே ஒரு சீக்ரெட் என்னன்னா, ஆண்டவர் சொன்னாரு, இந்த ஆலயத்தின் நீங்கள் என் நீதி நியாயங்களை உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கை கொள்ளாமற் விட்டுவிட்டால், அந்நிய காரியங்களை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றுவீர்களானால் பழமொழியாகவும் வசை சொல்லாகவும் நான் உங்களை வைப்பேன். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஆலயம் யோசித்து பாருங்களேன். என்னங்க இவ்வளோ பெரிய ஆலயத்தை சாலமோன் கட்டினாரு, தேவனே பேசினாரு, அங்க கண் இருக்குது, காது இருக்குது, தேவன் பார்க்கிறாரு, இப்படிலாம் மிகப்பெரிய பிரசன்னத்துல அப்படியே புகை போல இறங்கி ஆண்டவரெல்லாம் செயல்பட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு அதை தான் வச்சு நம்ம கோயிலை கட்டிட்டு உட்காந்துட்டு பெரிய பெரிய கோயிலா கட்டிட்டு இருக்கிறோம். ஆனா தேவன் அங்கே இடிக்கப்பட்ட நிலையை இங்கே உணர்த்துகிறார். நீங்கள் இப்படி இருந்தால் பழமொழியை வசை சொல்லாக மற்றவர் கேட்பாங்க, இல்லையா? நான் எட்டாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது உன்னை உன்னதமாயிருக்கிற இந்த ஆலயத்தை கடந்து போகிறவன் எவனும் பிரமித்து பகிடியாய் ஈசலிட்டு, கர்த்தர் இந்த தேசத்துக்கு இந்த ஆலயத்துக்கும் இப்படி செய்தது என்ன என்று கேட்பார்கள். நீ சொல்ற மாதிரி தானே இருக்குது. ஆலயம் இடிக்கப்பட்டது, ரெண்டு முறை இடிக்கப்பட்டது நேபுகாத்நேச்சாராலும். இன்னைக்கு இடிக்கப்பட்ட ஆலயம் மீண்டும் கட்டப்படும். இயேசு கிறிஸ்து வருவதுக்கு முன்னாடி ஆலயங்கள் கட்டப்படும். அன்புக்குரியவர்களே, வேதத்தின் மகத்துவங்களை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். உலகத்தின் ரகசியங்களை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இவைகளெல்லாம் நமக்கு நாம் பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். எச்சரிப்பின் வார்த்தைகள் எத்தனை எத்தனை முறை. ஆனாலும் நம்முடைய இதயம் எப்படி கசப்பான காரியத்திலே இருக்கிறதா? இருதயம் கசப்பான பின்வாங்கி போகிற நிலையிலே எப் இருக்கிறது என்றால் ரெண்டு விஷயம். ஒன்று, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம் செஞ்சா நம்முடைய இருதயம் அவரை விட்டு பின்வாங்கி போகும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். உபாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பாருங்க. அவன் அநேக குதிரைகளை இறுதி பகுதியை வாசிக்கிறேன் பாருங்க. இனி அந்த வழியை நீங்கள் திரும்பி போக வேண்டாம் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறாரே. அவன் இருதயம் பின்வாங்கி போகும்படி அவன் அநேகம் ஸ்திரீகளை படைக்க வேண்டாம், வெள்ளியையும் பொன்னும் தனக்கு மிகுதியாய் பெருக பண்ணவும் வேண்டாம். இந்த ரெண்டு விஷயங்க. ஒன்று சொத்து சொத்து, பணம் பணம், தங்கம் தங்கம், வெள்ளி பொண்ணு, அது மாதிரியே இருக்கும் பாருங்க மனசு. மிகுதியா நீ சேர்த்து என்ன நீ பின்வாங்கி போயிடுவ ஒண்ணு. இன்னொன்னு, அநேக ஸ்திரீகளை படைக்க வேண்டாம். ஒண்ணு ஒருத்தருக்கு ஒன்று போதும்.
ஒரு பக்தி உள்ள சன்னதி வரும்படிக்காக தேவன் ஒரு மணி ஒருவனை அல்லவா படைத்தார். மல்கியா ரெண்டு பதினைந்துல அப்படித்தானே சொல்றாரு. உன் இளவயதின் மயன் மனைவியோடு மகிழ்ந்திரு, அவளிடத்திலிருந்து வருகிற ஊற்றை நீ புசிப்பாயாக. அப்ப தேவன் நமக்கு அற்புதமான திட்டத்தை வடிவமைத்திருக்கிறார். நாமும் என்ன பண்றோம்? சில காரியங்கள்ல சில அடிஷ்னலா நம் தேவனை மகிமைப்படுத்துறோம்னு சொல்லி கனப்படுத்துறோம்னு சொல்லி காரியங்களை நம்ம மாற்றி செய்கிறோம். இந்த ரெண்டு விஷயமா பின்வாங்கி போகும். அதை மறுபடியும் வாசிக்கிறோம் பாருங்க. அவன் இருதயம் பின்வாங்கி போகாதபடிக்கு அநேக ஸ்திரீகளை படைக்க வேண்டாம். இவ சரியில்லைங்க, அவங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி வாழ்ற வாழ்க்கை இல்லைங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. வெள்ளியும் பொன்னையும் தனக்கு மிகுதியாய் பெருக பண்ண வேண்டாம். அவன் சிங்காசனம் என்றென்றைக்கு நிற்கும்படிக்கு அவனுடைய இருதயம் சகோதரர் பேரில் மேட்டுமை கொள்ளாமலும். நிறைய விஷயம் சொல்றாரு. அதில் ஒண்ணு மட்டும் நான் வாசித்தேன். இந்த பெருமை, நான் அவனை விட பெருசு இப்படியெல்லாம் நினைக்கிறவங்க வாழ்க்கையிலெல்லாம் இதயம் பின்வாங்கி போகும். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்றாரு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், அவன் ஆத்துமா பின்வாங்கி போகுமானால், அவன் பின்வாங்கி போவானானால், அந்த வசனத்தை நான் வாசித்தரேன். எபிரேயர் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போனானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. ஆண்டவர் பிரியமா இருக்க மாட்டாருங்க நம்மள. தாவீது சொல்ற மாதிரி இந்த காலவேளையில் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். தேவன் நபை எப்பொழுதும் எச்சரிப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது இது செய்யாத, இதை பண்ணாத, இப்படி பண்ணாத, நான் இல்லைன்னா நீங்க விழுந்துடுவீங்க அப்படிலாம் சொல்றாரு. ஆனா நம்ம கவனிக்கிறதே கிடையாது சில விஷயங்களை. இன்னைக்கு ஒரு சில காரியங்களை தேவன் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை பிடிப்போம், மாற்றங்களை காண்போம். ஆத்மா பிரியமா இருந்து தாவீது சொல்ற மாதிரி சொல்லுவோம். பத்தொன்பதாம் சங்கீதம் சொல்லுகிறது அல்லவா, ஆண்டவரே தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு எங்களை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்து கொள்ளும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் அப்பா. அவைகள் எனக்கு பெரும் பாதகத்துக்கு உள்ளாகி நான் கெட்டு போவேன், பின்வாங்கி போவேனே. என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக பிரீதியாய் பிரியமாய் அமையட்டும். உமக்கு பிரியமாயிராதே ஆத்துமா பின்வாங்கி போனால். ஆகவே உமக்கு பிரியமானதை செய்ய, நூத்தி நாற்பத்தி மூணு பத்துல நாங்கள் வாசிக்கிறது போல் அப்பா, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு நீ போதித்தருளும். நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான பாதையில் நடத்துவீராக என்று எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற உணவு அனுபவங்கள் பெருகட்டும் கர்த்தாவே.
தொடர்ந்து ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபை தொடரட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் பெருகட்டும். ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக சமாதான சந்தோஷம், ஆளுகை, பாக்கியங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டு கொள்ளுவதாக என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபைகளை ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். ஜெபம் கேட்டி நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றி கொள்வோம், வாழ்வில் மாற்றி. Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.